அந்த பெண் தான் செல்ல வேண்டிய அதே ரூமில் இருப்பாள் என்று கிஷோர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அந்த பெண்ணுக்கும் இவன் இங்கு என்ன செய்கிறான் என்பதை போலத்தான் இருந்தது. அப்போது அந்த ரூமில் இருந்து இன்னொரு தலையும் கிஷோரை எட்டி பார்த்தது. அது கிஷோரை சந்திக்க வந்த சிதம்பரம் தான். அவனை பார்த்ததும் ஆச்சரியமாக, ஹலோ கிஷோர் சார், வாங்க, உங்களுக்காக தான் நாங்க காத்திருக்கோம் என சிதம்பரம் அவனை உள்ளே அழைத்தார். சிதம்பரம் கிஷோர் குடும்பத்தின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் மேலாளர் ஆவார். கிஷோரையும் அவனது குடும்பத்தை பற்றியும் நன்கு தெரிந்திருந்தவர். கிஷோருக்கு அவனது குடும்பம் விதித்திருந்த தடைகள் தற்போது விலக்கப்பட்டதை தெரிந்து அவனுக்காக ஒரு நல்ல விருந்து கொடுக்கவே கிஷோரை சிதம்பரம் இங்கு அழைத்திருந்தார். கிஷோர் அவரை பார்த்து சிரித்துவிட்டு அந்த ரூமுக்குள் சென்றான். அந்த ரூம் அவனுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஒரு பார்ட்டி ஹால் போல இருந்தது. உள்ளே கோட் சூட் அணிந்து ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருந்தனர். அவர்கள் அனைவரும் அந்த நகரத்தின் பணக்காரர்கள் ஆவர். அந்த பெண்ணுக்கு தற்போது பேரதிர்ச்சி. தன் பாஸ் கிஷோரை மரியாதையுடன் உள்ளே அழைத்ததை கண்டதும் திகைத்து போனாள். என்ன, இவன் தான் கிஷோரா என. கிஷோர் எதுவும் தெரியாதவன் போல அந்த பெண்ணை கடந்து சென்றான். அவளும் தன் விருந்தினர் என்பதால் அவன் கூடவே சென்றாள். அப்போது அந்த பெண்ணை பற்றி சிதம்பரத்திடம், இந்த பொண்ணு யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என கேட்டான். அதற்கு சிதம்பரம், இவ செக்ரட்டரி மிஸ் அஞ்சனா என உடனே அவளை அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். கிஷோர், ஓ அப்படியா என சொல்லி அவளுக்கு கை கொடுத்தான். அவளும் சற்று சங்கடமாக சிரித்தபடியே கையை குலுக்கினாள். பின்னர் அங்கு வந்திருந்த அனைவரிடமும் கிஷோரை அறிமுகப்படுத்தி வைத்தார். அவர்கள் அனைவரும் கிஷோரை இவர்தான் ஆதித்யா குடும்பத்தின் அடுத்த வாரிசா என ஆச்சரியமாக பார்த்தனர். ஏனென்றால் கிஷோர் மிக சாதாரணமான ஆள் போலவே அங்கு சென்றிருந்தான். மேலும் சிலர் அவனது எளிமையை கண்டு திகைத்தும் போயினர். பின்னர் அனைவருக்கும் விருந்து உபசரிக்கப்பட்டது. அங்கிருந்த உணவுகள் எல்லாம் அவனுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டிருந்தது. மேலும் விலை உயர்ந்தவைகளாகவும் இருந்தது. சிதம்பரம் கிஷோரின் அருகில் உட்கார்ந்து எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிடச் சொல்லி வற்புறுத்தினார். கிஷோர் சார், இதை சாப்பிடுங்க, இது உங்களுக்காகவே ஸ்பெஷலா செஞ்சது. கிஷோரும் சரி என சொல்லி அந்த உணவை எடுத்து வாயில் வைத்தான். உடனே சற்று நேரம் கண்களை மூடி அமைதியானான். அவனது அமைதியை பார்த்த சிதம்பரம், கிஷோர் சார் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என குழப்பமாக கேட்டார். கிஷோர், அதெல்லாம் ஒண்ணு இல்ல என சொல்லி உணவுகளை சாப்பிட தொடர்ந்தான். அவனது அந்த சிறிய அமைதிக்கான காரணம் அவன் இப்படியான ருசியான உணவுகளை சாப்பிட்டு பல வருடங்கள் ஆகியிருந்தது. மேலும் அந்த உணவுகளின் வாசனையும் ஒரு நிமிடம் அவனது பழைய வாழ்க்கைக்கு அழைத்துச் சென்றது. கிஷோர் அந்த உணவுகள் அனைத்தையும் வயிறார சாப்பிட்டான். அருகில் இருந்த சிதம்பரம் அவன் சாப்பிடுவதையே ரசித்து பார்த்து கொண்டிருந்தார். ஏனெனில் அவருக்கும் தெரியும் கிஷோரின் நிலைமை. மேலும் அவனை சௌகரியமாக வைத்திருக்கவே இந்த பார்ட்டியை சிதம்பரம் ஏற்பாடு செய்திருந்தார்.
கிஷோர் சாப்பிட்டு முடித்து ஓய்வெடுத்திருந்தான். சற்று தூரத்தில் இருந்து வச்ச கண் வாங்காமல் அஞ்சனா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். மேலும் அந்த லிப்டில் நடந்த சம்பவத்தை நினைத்து அவன் தன்னை என்ன நினைத்திருப்பான் என யோசனையில் இருந்தாள். கிஷோரும் அவ்வப்போது அவளையே பார்த்து அவள் அழகை ரசித்தபடியே இருந்தான். அப்போது அவனுக்கு ஏதோ யோசனை வந்து செல்போனை எடுத்து நேரத்தை பார்த்தான். மதியம் ஒன்று முப்பது ஆகியிருந்தது. உடனே சிதம்பரத்தை அருகில் அழைத்து, இந்த சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எடுத்துட்டு போலாம்னு இருக்கேன், இந்த சாப்பாடை கொஞ்சம் பார்சல் பண்ணி தர முடியுமா என சற்று அமைதியாகவே கேட்டான். சிதம்பரம் ஒரு நொடி அவன் முகத்தை பார்த்தார். ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தின் வாரிசு உடன் இருக்கும் நண்பர்கள் மீது எவ்வளவு அக்கறை கொண்டுள்ளார் என்பதை கண்டு சந்தோஷப்பட்டார். உடனே சிதம்பரம் தன் செக்ரட்டரி அஞ்சனாவை அழைத்து காதில் ஏதோ ஒன்றை சொல்ல அவளும் சரி என்று தலையசைத்துவிட்டு வேகமாக வெளியே சென்றாள். ஒரு பத்து நிமிடம் கழித்து ஹோட்டல் ஊழியர்கள் இரண்டு பேர் ஆளுக்கு ஒரு பெரிய பார்சலுடன் கிஷோரிடம் வந்தனர். கிஷோர் ஒன்றும் புரியாமல் அவர்களை பார்க்க சிதம்பரம், கிஷோர், உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது போதுமா, இல்லை இன்னும் வேற ஏதாவது பார்சல் செஞ்சு தர சொல்லட்டுமா என அன்பாக கேட்டார். அந்த பார்சல் அனைத்தும் மிக பெரிதாக இருந்தன. உடனே கிஷோர், இல்ல இல்ல, இது ரொம்ப அதிகமா இருக்கு, என் ரூம்மேட்ஸ் மூணு பேர் தான் இருக்காங்க, தயவு செஞ்சு இவ்வளோ சாப்பாடை வீணாக்காதீங்க, எனக்கு ஒரு பார்சல் இருந்தா போதும் என சொல்லி ஒரு பார்சலை மட்டும் எடுத்துக்கொண்டார். பின்னர் அங்கிருந்து கிளம்ப தயாரான கிஷோர் சிதம்பரத்திடம், thanks sir, நான் கிளம்புறேன், உங்க விருந்து ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ருசியான உணவு எனக்கு விருந்தா கொடுத்ததுக்கு நன்றி என சொன்னதும் உடனே சிதம்பரம் சந்தோஷத்தில் சிரித்தார். அவர் கிஷோரை மகிழ்விக்கவே இந்த விருந்தை ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் அது நல்லபடியாக நடந்திருப்பதையும் உணர்ந்தார். சரி, நான் கிளம்புறேன் என சொல்லிவிட்டு கிஷோர் அங்கிருந்து நகர உடனே நான் வந்து கார்ல விடுறேன் என சிதம்பரம் சொன்னார். உடனே கிஷோர், இல்ல இல்ல வேணாம், நான் ஏதாவது கேப் பிடிச்சு போய்க்கிறேன் என்றார். அப்போது உடன் இருந்த செக்ரட்டரி அஞ்சனா, நான் வேணா வந்து உங்களை டிராப் பண்ணட்டுமா என கேட்டாள். உடனே கிஷோர் அவளை திரும்பி பார்த்தான். சற்று அமைதியாக அவளை பார்த்து சிரித்துவிட்டு சரி என தலையசைத்தான். இருவரும் நேராக காரில் ஏறினர். அஞ்சனா, உங்க ரூமுக்கு தானே போகணும் என கேட்டாள். அப்போது கிஷோர் அவனது செல்போனை எடுத்து காதில் வைத்திருந்தான். ஹலோ சரண், இப்ப எங்க இருக்க என கேட்க தான் இன்னும் ரேஷ்மாவுடன் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பதாக அவன் பதில் சொன்னான். பின் நேராக ஃபோர்ட்டி ஹாஸ்பிட்டல் செல்ல முடிவெடுத்து அஞ்சனாவிடம் அவன் செல்ல வேண்டிய இடமாக ஹாஸ்பிட்டல் பெயரை சொன்னான். அவர்களது கார் ஹோட்டலில் இருந்து கிளம்பியது. அப்போது அஞ்சனா தயக்கத்துடன், லிப்ட்ல நான் அப்படி உங்ககிட்ட நடந்துகிட்டதுக்கு என்னை மன்னிச்சிருங்க என மன்னிப்பு கேட்டாள். உடனே கிஷோர், இல்ல என் மேலதான் தப்பு, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அப்படி செஞ்சுட்டேன், நீங்க தான் என்னை மன்னிக்கணும் என பதிலுக்கு அவனும் தன் மன்னிப்பை கேட்டான். மேலும் அவளது அழகை அவனால் இப்போது பயமில்லாமல் பார்க்க முடிந்தது.
அவர்கள் மட்டும் தனியாக காரில் இருந்தனர். கிஷோர் அவ்வப்போது அவளை பார்த்து அழகை ரசித்தபடி வந்தான். கிஷோர் இப்போது தன்னைதான் பார்க்கிறான் என்பதை உணர்ந்து ஒரு மெல்லிய புன்னகையுடன் அவள் ஒன்றும் சொல்லாமல் காரை ஓட்டினாள். பின்னர் சற்று நேரத்தில் கார் ஃபோர்ட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நின்றது. ஆனாலும் இன்னமும் கிஷோரின் கண்கள் தன் மீதே இருப்பதை நினைத்து அஞ்சனா சற்று வெட்கத்துடனே சிரித்தாள். ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு என அவள் மெல்லிய குரலில் சொல்ல, கிஷோர் சுய நினைவுக்கு வந்தவன் போல பாவனை செய்துவிட்டு, ஆ ரொம்ப நன்றி என சொல்லி அந்த உணவு பார்சலை எடுத்துக்கொண்டு ஒரு சின்ன சிரிப்புடன் அவளை பார்த்தபடியே கதவை திறந்து வெளியே இறங்கினான். அவளும் சிரித்தபடியே அங்கிருந்து கிளம்பினாள். கிஷோர் கார் வெளியே சென்றதை பார்த்துவிட்டு அந்த பார்சலை தொட்டு பார்த்தான். சாப்பாடு இன்னும் சூடாகவே இருந்தது. ஹாஸ்பிட்டல் உள்ளே சென்று ரேஷ்மா இருக்கும் ரூமுக்குள் சென்றான். ரேஷ்மா பெட்டில் அமைதியாக படுத்திருந்தாள். அவளுக்கு பெரிதாக காயங்கள் எதுவும் இல்லை. காலில் மட்டும் சின்னதாக கட்டி கட்டியிருந்தது. அவள் பெட்டில் நிறைய பூங்கொத்துகள் இருந்தன. மேலும் அவளுடன் அந்த அறையில் பத்துக்கும் மேற்பட்டோர் இருந்தனர். எல்லோரும் அவளை பார்க்க வந்த அவள் நண்பர்கள். அவர்கள் அனைவரும் நல்ல ஸ்டைலாக ட்ரெஸ் போட்டிருந்தனர். அவர்கள் நல்ல வசதியானவர்களைப் போலவும் காணப்பட்டனர். கையில் சாப்பாட்டு பார்சலுடன் வந்த கிஷோரை அனைவரும் பார்த்தனர். கிஷோரும் அவர்கள் அனைவரையும் பார்த்து திகைத்து போனான். அவன் இவ்வளவு பேர் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. உடனே நேராக ரேஷ்மாவிடம் சென்று, எப்படி இருக்க என நலம் விசாரித்தான். ஆனால் அவள் அவனுக்கு பதிலேதும் சொல்லவில்லை. அப்போது அவன் கையில் இருக்கும் பார்சலை பார்த்த டெய்சி, அம்மா அது என்னது என சொல்லி அவன் கையிலிருந்து வாங்கி பிரித்து பார்த்தாள். உள்ளே சாப்பாடு இருப்பதை பார்த்த அவள், ஓ ரேஷ்மாவுக்காக வாங்கிட்டு வந்திருக்கியா என கேட்டாள். கிஷோர் அந்த உணவை அவனது நண்பர்களுக்காக வாங்கி வந்திருந்தாலும் இப்போது அது ரேஷ்மாவுக்காக வாங்கி வந்தது போல் ஆகிவிட்டது. ஒருவேளை கிஷோர் ரேஷ்மாவை பார்க்க வெறும் கையுடன் வந்திருந்தால் அவளது நண்பர்கள் அவனை கேலி செய்திருப்பார்கள். அதனால் அவன் சின்ன புன்னகையுடன் அவளுக்கு பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருந்துவிட்டான். ரேஷ்மா கிஷோரை கண்டுகொள்ளவே இல்லை. அவள் பார்வையை வைத்தே அவள் இன்னும் தன்மேல் கோபமாக இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான் கிஷோர். தன் செல்வாக்கை பயன்படுத்தி ரேஷ்மாவை காப்பாற்றிவிட்டு அவள் அவனை எவ்வளவு சங்கடப்படுத்தினாலும் அவன் அமைதியாகவே இருந்தான். மேலும் அவன் எதையும் காட்டிக்கொள்ளவும் விரும்பவில்லை. வந்திருந்த நண்பர்களுள் ஒருவன் பசியில் அந்த உணவை பிரித்தான். உடனே அறை முழுவதும் அந்த உணவின் வாசனை அடித்தது. எல்லோரும் அந்த பார்சலை சுற்றி வந்து நின்றனர். ஒருவன் அதில் இருக்கும் உணவுகளை பற்றி சொல்ல ஆரம்பித்தான். ஏ, இதெல்லாம் சாதாரணமா எங்கேயும் கிடைக்காது. பிரத்யேகமா செய்யப்பட்ட சாப்பாடு. கண்டிப்பா இது காஸ்ட்லியான ஒரு ஹோட்டல் இருந்துதான் செஞ்சிருக்கணும். இதெல்லாம் வெறும் சாதாரண பணக்காரர்களால கூட வாங்கி சாப்பிட முடியாது என சொன்னான். அப்போது பிரியா ரேஷ்மாவிடம், பாத்தியா கிஷோர் உனக்காக எவ்வளவு காஸ்ட்லியான சாப்பாடை வாங்கிட்டு வந்திருக்கான்னு.
அவன் உன் மேல நல்ல அபிப்பிராயம் தான் வச்சிருக்கான், நீ தான் அவனை உதாசீனப்படுத்துற என சொல்ல ரேஷ்மாவுக்கு கிஷோர் மேல் ஒரு சந்தேகம் வந்தது. இவனால் எப்படி இதையெல்லாம் வாங்கி வர முடிந்ததென்று. ஆனால் அவளுக்கு கிஷோர் மேல் நம்பிக்கை இல்லை. அவன் கண்டிப்பாக ஏதாவது பித்தலாட்டம் செய்துதான் இதனை வாங்கி வந்திருப்பான் என்றே நினைத்தாள். கிஷோர் வாங்கி வந்த உணவுகளை பற்றி எல்லோரும் பேசுவதை கேட்ட சரணுக்கும் ஏதோ ஒரு சந்தேகம் வந்தது. கிஷோரிடம் அதனை வாங்க ஏது இவ்வளவு பணம், அவன் ஏன் இவ்வளவு காஸ்ட்லியான உணவை வாங்கி வந்தான் என சரணும் நினைத்தான். உடனே கிஷோரை வெளியே அழைத்துச் சென்றான் சரண். அவனிடம், டேய் கிஷோர், உண்மை சொல்லு, உனக்கு ஏது இந்த சாப்பாட்டை வாங்க காசு? இதெல்லாம் பணம் நிறைய வச்சிருக்கவங்களாலேயே வாங்க முடியாதுன்னா உன்னால மட்டும் எப்படி வாங்க முடிஞ்சது சொல்லு என சந்தேகத்துடனும் குழப்பத்துடனும் கேட்க உடனே கிஷோருக்கு என்ன சொல்வதென புரியவில்லை. உடனே சற்று யோசித்தான். பின் கிஷோர், இல்ல இந்த சாப்பாட்டை நான் வாங்கல, எடுத்துக்கிட்டு தான் வந்தேன் என்றான். சரணுக்கு எதுவும் புரியவில்லை. என்ன சொல்ற என்றான். ஆமா, நான் ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல பார்ட் டைமா வேலைக்கு சேர்ந்திருக்கேன். அங்க ஒரு பார்ட்டி முடிஞ்சு மிச்சம் இருந்த சாப்பாட்டை தான் நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கும் சாப்பிட எடுத்துட்டு வந்தேன். ஆனா இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல என கிஷோர் ஒரு பொய்யை சொல்லி சமாளித்தான். அதனை கேட்ட சரண் தன் நண்பன் தமக்காகத்தான் அந்த உணவை எடுத்து வந்திருக்கிறான் என்பதை நினைத்து சந்தோஷப்பட்டான். பின் அவனது தோளில் தட்டி அவனை ரூமின் உள்ளே அழைத்துச் சென்றான். சற்று நேரம் கழித்து ஜான் ரேஷ்மாவின் ரூமுக்குள் நுழைந்தான். அவனது முகத்திலும் ஆங்காங்கே காயங்கள் ஏற்பட்டு மருந்து போடப்பட்டிருந்தது. ஜான் நேராக ரேஷ்மாவிடம் சென்று, சாரி ரேஷ்மா, என்னால தான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு என மன்னிப்பு கேட்டான். அதற்கு அவள், ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜான், எனக்கு சின்ன காயம்தான், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, நீ எனக்கு செஞ்ச உதவிக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை என அவனது குற்ற உணர்ச்சிக்கு பதிலளித்தாள். ரேஷ்மாவுக்கு ஜான் மேல் எந்தவித கோபமும் இல்லை. சரியான நேரத்தில் அவன் மட்டும் தன்னை காப்பாற்றவிட்டால் தானும் தன் குடும்பமும் என்ன ஆகியிருக்கும் என்பதை நினைத்தாள். மேலும் அவனை தன் சிறந்த நண்பனாக வைத்திருக்க அவள் விரும்பினாள். கிஷோர் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை அமைதியாக கவனித்தபடி நின்றிருந்தான். ரேஷ்மாவையும் அவளது குடும்பத்தையும் காப்பாற்றிவிட்டு அமைதியாக இருக்கும் கிஷோரிடம் எரிச்சலையும், அவளை மழை நேரத்தில் பைக்கில் அழைத்துச் சென்று காயம் ஏற்படுத்திய ஜானை அரவணைப்பிலும் வைத்திருந்தாள் ரேஷ்மா. அப்போது ரேஷ்மாவின் ரூமுக்குள் ஒரு பெண் உள்ளே நுழைந்தார். அது ரேஷ்மாவின் அத்தை பாமா. உள்ளே நுழைந்து ரேஷ்மாவுக்கு ஏற்பட்டிருக்கும் காயங்களை பார்த்து அதிர்ச்சியானார். ஐயோ, இப்படி அடிபட்டு இருக்கே என கத்தினார். ரேஷ்மா உடனே, அத்தை எனக்கு ஒன்னும் இல்லை, எல்லாம் சின்ன காயம்தான், நீ எதுவும் கவலைப்படாதீங்க என சொன்னாள். ஆனாலும் அவர் கேட்காமல் புலம்பிக் கொண்டே இருந்தார். அப்போது யதார்த்தமாக திரும்பி ஜானை பார்க்க அவனது முகத்திலும் காயங்கள் ஏற்பட்டிருப்பதை கவனித்த பாமா, ஓ நீதான் இவளை வண்டியில கூட்டிட்டு போய் கீழே தள்ளி விட்டியா என கேட்டு அவனை திட்ட ஆரம்பித்தார். ரேஷ்மாவின் அத்தை முன்னரே அவள் பைக்கில் இருந்து கீழே விழுந்திருந்ததை கேள்விப்பட்டிருந்தார். எல்லார் முன்னிலையிலும் தொடர்ந்து ஜானை திட்டிக் கொண்டே இருந்தார் பாமா. அது அவனுக்கு சற்று அவமானமாக இருந்தது. அப்போது ரேஷ்மா குறுக்கிட்டு, அத்தை அவனை திட்டாதீங்க, அவன் நம்ம குடும்பத்துக்கு பெரிய உதவியெல்லாம் பண்ணியிருக்கான் என சொல்ல, பாமா, யாரு இவன் நம்ம குடும்பத்துக்கா என இளக்காரமாக கேட்டார். ரேஷ்மா, ஆமா, அந்த சக்தி கம்பெனி கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்தினதே அவங்க அப்பா தான் தெரியுமா என வேகமாக சொல்ல, ஆனால் பாமாவால் அவனை நம்ப முடியவில்லை. மேலும் ஜானை பார்த்து நக்கலாக சிரித்தார். இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு இவன் தான் அந்த உதவி பண்ணிருப்பான்னு நீ நம்புறியா என ரேஷ்மாவிடம் கேட்டார். உடனே ஜான் கோபமாகி, என்னையா இப்படி அவமானப்படுத்துறீங்க? நான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கேன் தெரியுமா? உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா எங்க அப்பாவுக்கு இப்பவே போன் செஞ்சு அதை உறுதிப்படுத்துறேன் என கோபமாக சொல்லிவிட்டு ஜான் அவனது போனை எடுத்து அவன் அப்பாவுக்கு கால் செய்தான். எதிர்முனையில் அவனது அப்பா எடுத்து, சொல்லு ஜான் என்றார். அப்பா, நீங்க தானே என் ஃப்ரெண்டு ரேஷ்மாவுக்கும் சக்தி நிறுவனத்துக்கும் இருக்கிற பிரச்சனையை பேசி தீர்த்து வச்சீங்க என ஜான் வேகமாக கேட்டான். அதற்கு அவனது அப்பா, இல்ல ஜான், நான் அது விஷயமா சக்தி குழுமம் நாராயணன் கிட்ட பேச அவருக்கு போன் பண்ணேன், ஆனா அவர் போன் எடுக்கல என்றார். உடனே ஜான் அதிர்ச்சியானான். ரேஷ்மா மற்றும் அங்கிருந்த எல்லோரும் ஜான் அந்த தகவலை உறுதிப்படுத்துவான் என கொஞ்சம் பதட்டத்துடன் இருந்தனர். கிஷோர் மட்டும் அங்கு நடப்பதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதைப் போல சாதாரணமாக நின்று கொண்டிருந்தான்.